தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். யுதிஷ்டர் கேட்கிறாரு, சர்பமே, பீமசேனனை நீ எதுக்கு பிடிச்ச? வேற எதை ஆகாரமாக உட்கொண்டால், இல்லைன்னா வேற எதை நீ அறிந்தால் உனக்கு சந்தோஷம் உண்டாகும்னு கேட்கிறார். நான் உனக்கு எந்த ஆகாரத்தை கொடுக்கறது அப்படின்னு கேட்கிறார். என்ன செஞ்சா நீ இவனை விடுவ அப்படின்னும் போது அந்த சர்ப்பம் அது சொல்லுது, நான் வந்து சந்திரனிலிருந்து ஐந்தாம் அவன், ஆயுவின் புத்திரன், உன்னோட குலத்துல முந்தினவனான நகுஷன் அப்படின்ற அரசனா இருந்தேன். யாகங்கள், தவங்கள், வேதாத்தியானம், இந்திரிய நிகிரகம், இதனால வந்து இந்த மூன்று உலகங்களையும் ஆட்சி செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆனா அப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தை அடைஞ்சதுனால கர்வம் என்னை வந்து சேர்ந்துடுச்சு. பிராமணர்கள்லாம் என் பல்லக்க தூக்கிட்டு போனாங்க. ஆனா நான் அந்த இருமாப்புல அவர்களை எல்லாம் அவமதித்து அகஸ்தியரால இந்த நிலைமைக்கு நான் வந்து சேர்ந்தேன். இது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அதே அகஸ்தியருடைய கருணையினால தான் இந்த ஞாபகங்கள்லாம் என்னை விட்டு போல. பாம்பானாலும் இதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன், என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றதெல்லாம் இன்னும் எனக்கு நினைவு இருக்கின்றது. பகல் நேரத்தில் ஆறாவது பாகத்தில் உன்னுடைய சகோதரன் எனக்கு ஆகாரமாக கிடைச்சிருக்கான். நான் இவனை விட போறதில்லை, வேறு எது மேலேயும் எனக்கு விருப்பமும் இல்லை. ஆனால் நான் கேட்கிற கேள்விகளுக்கு சரியான பதில் சொன்னியானா உன்னுடைய சகோதரனான பீமனை நான் விட்டு விடுகின்றேன் அப்படின்னு அந்த சர்ப்பம் கூறுகின்றது. என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் நீ சரியான பதில் அளித்தால் நான் பீமசேனனை விட்டு விடுகின்றேன் அப்படின்னு அந்த சர்ப்பம் ரூபத்தில் இருக்கின்ற நகுஷன் சொன்ன உடனே யுதிஷ்டர் சொல்றாரு, நீ உன் இஷ்டப்படி கேள்வி கேள், உனக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுவதற்கு எனக்கு சக்தி இருந்தது அப்படின்னு சொன்னா உன் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். இந்த உலகத்துல பிராமணர்கள் எதையெல்லாம் அறியத்தக்கதோ அதை நீ முழுசும் தெரிஞ்சிருக்க, அதனால நீ சொல்றதை கேட்டு நான் உனக்கு பதில் சொல்வேன் அப்படின்றாரு. இப்போ அந்த சர்ப்பம் கேட்குது, அரசனே, எவன் பிராமணனாகிறான்? யுதிஷ்டா, அறியத்தக்கது எது? நீ பேசுறதை வச்சு பார்க்கும்போது நீ ஒரு அதி புத்திசாலி அப்படின்னு நினைக்கிறேன், என் கேள்விகளுக்கு பதில் சொல் அப்படின்றது. இப்போ யுதிஷ்டர் பதில் சொல்றாரு, நாகேந்திரா, எவனிடத்தில் உண்மை, கொடை, பொறுமை, நல்லொழுக்கம், இரக்கம், தவம், கருணை இவையெல்லாம் இருக்கோ அவனே பிராமணன் என்று கருதப்படுகின்றான். எதெல்லாம் விசேஷங்கள் இல்லாததாகவும் தேசத்தாலும் காலத்தாலும் வஸ்துக்களாலும் அளவிட முடியாததாகவும் துக்கம் இல்லாததாகவும் சுகம் இல்லாததாகவும் இருக்கின்றதோ, எந்த வஸ்துவனிடத்தில் சென்று மனிதர்கள் மீண்டும் சம்சாரத்தை அடைவதில்லையோ அதுவே அறியத்தக்கது. நீ இதுக்கு மேலும் என்ன கேட்க விரும்புற அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த சர்ப்பம் கேட்கின்றது, யுதிஷ்டா, பிரமாணம், சத்தியம், வேதம் இது நான்கு வர்ணத்தார்களுக்கும் ஹிதமாக இருக்கின்றன.
சூத்திரர்களிடத்திலும் உண்மையும் கொடையும் கோபமின்மையும் மன இலக்கமும் அகிம்சையும் கருணையும் இருக்கின்றன. இந்த உலகத்துல துக்கம் இல்லாததும் சுகமில்லாததும் எது அறியத்தக்கதென்று சொல்லப்பட்டதோ, சுகம் துக்கம் இரண்டினாலும் விடப்பட்ட அப்படிப்பட்ட அறியத்தக்க வேறு வஸ்து இருக்கிறதா நான் நினைக்கவில்லை அப்படின்றது. அப்ப யுதிஷ்டர் சொல்றாரு, சூத்திரனுக்கு பிறந்ததனாலேயே ஒருவன் சூத்திரனாகான், சூத்திர ஜாதியில் பிறந்ததனாலேயே ஒருத்தன் சூத்திரனாகான், பிராமண ஜாதியில் பிறந்ததனாலேயே ஒருத்தன் பிராமணனாகான். எவனிடத்தில் குணங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அவன் பிராமணனாக எண்ணப்படுகின்றான். அடுத்தது அந்த பாம்பு சொன்னதுக்கு சொல்ல, அறியத்தக்கது இல்லை என்றும் சுகதுக்கங்களால் விடுபட்ட ஸ்தானமானது இந்த இடத்தை தவிர வேற எங்கேயும் இல்லை அப்படின்னும் எதை நீ சொன்னியோ அது உன்னுடைய கருத்து. அதே மாதிரிதான் சுகம் துக்கம் ரெண்டுத்திலையும் விடுபட்டு இருக்கின்ற ஸ்தானம் எதுவுமே கிடையாது. எப்படி வந்து அந்த குளிர்ச்சியான பொருளுக்கு நடுவில் உஷ்ணமும் உஷ்ணமான பொருளுக்கு நடுவில் குளிர்ச்சியும் இருக்காதோ, அதே மாதிரி சுகமுள்ள வஸ்துவில் துக்கமும் துக்கமுள்ள பொருள்ல சுகமும் இருக்காது. இப்படிப்பட்ட இந்த சுக துக்கங்களால் விடுபட்ட ஸ்தானம் ஒரு இடத்துல இருக்குது. இது என்னுடைய கருத்து, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த சர்ப்பம் கேட்கின்றது, ஹே ராஜா, ஒழுக்கத்தால் ஒருவன் பிராமணன் அப்படின்னு சொல்லப்படுவான் அப்படின்னா, அப்போ பிராமணனுக்குரிய செய்கை அது இல்லைன்னா ஜாதி பயனற்றது அப்படின்றது. அதுக்கு அந்த யுதிஷ்டர் சொல்றாரு, இந்த மனித ஜாதியில இப்ப எல்லா புருஷர்களும் எல்லா ஸ்திரீகளிடமும் குழந்தைகளை உண்டு பண்ணுகிறார்கள். அதனால எல்லா வர்ணங்களும் கலந்து போவதால் இந்த ஜாதி அப்படின்றத எந்த விதத்திலையும் சோதிக்க தகாதது அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். மனிதர்களுக்கு வாக்கும் ஆண் பெண் சேர்க்கை, பிறப்பு இறப்பு இதெல்லாம் சமமானவை. இந்த ஜாதி அப்படின்றது பிறப்பினால நிச்சயிக்கப்படுவது கிடையாது அப்படின்றதுக்கு பிரமாணம் நாங்கள் பிராமணராக இருக்கிறோமோ இல்லை அப்பிராமணர்களாக இருக்கிறோமோ எப்படி இருந்தாலும் யாகம் செய்கிறோம் அப்படின்ற அர்த்தம் உள்ள வேத வாக்கியம். அதனால தத்துவத்தை கண்டறிந்தவர்கள் இந்த விஷயத்துல ஆச்சாரமே முக்கியமாக கருதப்பட்டது அப்படின்னு அறிகிறார்கள். அதே மாதிரிதான் இரு பிறப்புடையவர்களான மூன்று வர்ணத்தார்களுக்கும் முறையே அந்த உபநயனம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த உபநயன சம்ஸ்காரத்தில் அவனுக்கு சாவித்திரி மாதாவாகிறாள், ஆச்சாரியன் பிதாவாக சொல்லப்படுகின்றான். பிராமணன் அந்த வேதத்தோடு கூடுகின்ற வரையில் அவன் பிராமணனே கிடையாது. எவனிடத்தில் இந்த காலத்துல வந்து வைதீக சம்ஸ்காரத்துடன் கூடின நல்ல ஆசாரம் இருக்கின்றதோ அவனையே பிராமணனாக சொல்லலாம் அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே அந்த சர்ப்பம் கூறுகின்றது, யுதிஷ்டிரா, தெரிய வேண்டியதை எல்லாம் தெரிந்திருக்கின்ற உன்னுடைய பதில் என்னால் கேட்கப்பட்டது. இதுக்கப்புறமும் நான் உன்னுடைய சகோதரனான பீமசேனனை நான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறியா? இப்போ யுதிஷ்டர் அந்த சர்ப்பத்தை பார்த்து கேட்கிறாரு, சர்ப்பமே, தானத்தை விட சத்தியம் பெரியதா, இல்ல சத்தியத்தை விட தானம் பெரியதா, எது பெரியதென்று காணப்படுகின்றது நீ சொல்லு. அதே மாதிரி அகிம்சை இன்சொல், இதுல எது பெரியது எது சிறியது, இதை நீ சொல்லு அப்படின்றாரு. அப்போ அந்த பாம்பு சொல்லுது, தானம், சத்தியம், அகிம்சை, இன்சொல், இதனுடைய பயனால பெருமையும் இருக்கு சிறுமையும் இருக்கு. சில சமயங்கள்ல தானத்தை விட அந்த உண்மை சத்தியமே வந்து பெரிதாகின்றது. சில சமயத்துல அந்த உண்மை வாக்கியத்தை காட்டிலும் தானமே பெரிதாக இருக்கின்றது. அதே மாதிரிதான் சில சமயங்கள்ல வந்து இனிய சொற்களை சொல்றதை விட அகிம்சையே பெரிதாக காணப்படுகின்றது. அதே மாதிரி சில நேரங்கள்ல இந்த அகிம்சையை விட அந்த இனிய சொற்களை கூறுவது அதுவே வந்து பெரியதாக விரும்பப்படுகின்றது. இப்படி இது பெருசா சிறியதா இல்ல பெருமை சிறுமை, இதெல்லாம் அந்தந்த பயனை பொறுத்ததுதான். இன்னும் வேற ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நினைச்சியானா கேளு, நான் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்றது. இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். தானமா சத்தியமா, இதுதான் சொல்றது. தர்மம் வந்து ரொம்ப சூக்ஷ்மமானது. அது வந்து சட்டம் அப்படின்றது வந்து ரிஜிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தர்மம் வந்து இடத்துக்கு இடம் மாறுபடும். உதாரணமா கொலை செய்வது அப்படின்றது வந்து ஒரு தவறான செயல், பாவகரமான செயல். ஆனால் ஒரு இராணுவ வீரன் கிட்ட போயிட்டு நீ கொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ ஒரு அரசன், இந்த காலத்துல வந்து அரசாங்கம் மரண தண்டனை கொடுக்கின்றார்கள், ஒருத்தருடைய உயிரை எடுக்கின்றார்கள் அப்படின்னா, ஐயோ கொலை செய்றீங்களே இதெல்லாம் பாவமாச்சே அப்படின்னு சொல்ல முடியுமா? கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். அப்போ அந்த களையை எடுக்க வேண்டியது அரசனுக்குரிய கடமை. அப்போ அந்த இடத்துல இதுதான் சொல்றது, கொலை செய்வது பாவம் அப்படின்ற எல்லா இடத்துக்கும் நீங்க அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த ஆபத்கால தர்மம் அப்படின்னு ஒண்ணு இருக்கின்றது. ஒரு ஆபத்து வருகின்றது அப்படின்னும் போது வேற என்ன பண்ண முடியும்? இல்லைங்க நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? தப்பிக்கணும், உயிரை வந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா சில நேரங்களில் சில காரியங்களை செய்ய வேண்டியிருக்கும். ஸோ அதைத்தான் வந்து இங்கே இந்த சர்ப்பம் கூறுவதாக நாம் பார்க்க வேண்டும். சில நேரங்களில் வந்து அகிம்சை பெருசாக இருக்கும், சில நேரங்களில் இனிய சொல் பெருசாக இருக்கும். அதே மாதிரி சில நேரத்தில் வந்து தானம் பெருசாக இருக்கும், சில நேரத்தில் சத்தியம் பெருசாக இருக்கும். அதெல்லாம் அதனுடைய பயனை பொறுத்தது. பயனை பொறுத்தது அப்படின்னா, சார் எனக்கு இதில் நிறைய கிடைக்குது சார் அப்படின்னா அது அப்படி கிடையாது. பொய்மையும் வாய்மையுடைத்து புரை தீர்த்த நன்மை பயக்குமெனின், பின்னாடி திருவள்ளுவர் சொல்றார் பாருங்க, எந்த குற்றம் குறையும் இல்லாத நன்மையாக இருக்க வேண்டும், அப்போதான் பொய்மையும் வாய்மையுடைத்து அப்படின்றாரு. அந்த மாதிரி தான் பார்க்கணும். தானமா சத்தியமா அப்படின்னும் போது அது பயன், எந்த விதமான சுயநலமோ இல்லை வந்து பாவ காரியங்களோ இல்லாத பயனாக இருக்க வேண்டும். அப்போ மட்டும்தான் வந்து இது பெரியது இல்லை இது பெரியது அப்படின்னு சொல்ல முடியும். மற்றபடி ஆஹ் எனக்கு நிறைய வருதுங்க அதனால வந்து அப்போ சத்தியம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? தானம் தான் பெருசுன்னு சொல்ல முடியுமா? இப்போ யுதிஷ்டர் கேட்கிறார், ஏன்னா வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு அந்த பாம்பை கேட்ட உடனே இந்த சரீரத்தை விட்டவனுக்கு ஸ்வர்க்கத்துல அந்த காமங்களுடைய பலன் அழியாமல் இருப்பதும் விஷயானுபவம் இதுவும் எப்படி காணப்படும்? எனக்கு வந்து இதை தெளிவாக சொல்றாரு. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.